Hey guys, welcome back to our channel. Today என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு ரத்த பொரியல் தான். ரொம்ப டேஸ்ட்டான முறையில் எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. மூணு பச்சை மிளகாய் எடுத்து கீறி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆட்டோட ரத்தத்தை இந்த மாதிரி நான் கழுவி வச்சுருக்கேன். இப்போ அதை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க, குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி. இப்போ ஒரு பேன் எடுத்துகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறமா சோம்பு சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. அதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வதங்கினா தான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கலர் லைட் ப்ரௌனிஷாக மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி வதக்கிக்கோங்க. இப்போ பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையும் ஒரு வாட்டி இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ ரத்தத்தை எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். உள்ள சேர்த்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வதக்கணும். தேவைக்கேற்ற மாதிரி சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா அந்த மாதிரி நல்லா வதக்கிட்டே இருங்க. வதங்க வதங்க நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். கோகோனட்டும் சேர்த்துக்கோங்க. இப்படி ஃபஸ்ட்டு நல்லா வதங்கி வரும். கலர் மாறிட்டு பார்த்தீங்களா? கலர் மாறினதுக்கப்புறமா தேங்காய் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்கறது மூலமாக அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா ரிச்சாக இருக்கும். அந்த கோட்டோட ஸ்மெல் வந்து வராது. அதுக்காக நம்ம சேர்க்குறது. இந்த ரத்த பொரியல் சாப்பிட்றது மூலமாக ஹீமோக்ளோபின் லெவல் ரொம்பவே இன்க்ரீஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் கைஸ். Thank you, bye.